தன் குழந்தைக்கு ஆலுமா டோலுமா பெயர் வைத்த Thala ரசிகர். Tamil Cinema வில் Ajith தின் வேதாளம் படத்தில் இடம்பெற்ற ஆலுமா டோலுமா பாடல் செம ஹிட். தற்போது இந்த பாடலை கேட்டு பிரபல நடிகரின் குழந்தைகள் வயிற்றிலேயே நடனமாடினார்களாம். அது வேறு யாரும் இல்லை, காமெடி நடிகர் அர்ஜுனன் குழந்தைகள் தான். இவருக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்துள்ளது அனைவரும் அறிந்ததுதான். இவர் ஒரு பேட்டியில் தன்னுடைய குழந்தைகளுக்கு ஆலுமா டோலுமா என்று பெயர்தான் வைக்க முடிவு செய்திருந்ததாக கூறியுள்ளார். அதோடு குழந்தைகள் வயிற்றில் இருக்கும்போது ஆலுமா டோலுமா பாடல் கேட்டால் அசைவார்கள் என்றும் மருத்துவர்களே இதனை சிகிச்சையின் போது பார்த்திருக்கிறார்கள் என்று கூறியுள்ளார்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. ஆலுமா டோலுமா சாங் பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cinema News அப்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.